ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 5 மாதங்களுக்கு குறைவாக தான் இருக்குது. இந்த நிலையில் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தவெக 234 தொகுதியில் எத்தனை தொகுதியில் வெற்றி பெறும் அப்படின்றக்கான ஒரு எதிர்பார்ப்போடு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. இந்த நிலையில தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட்டால் எத்தனை தொகுதியில வெற்றி பெறும், அது மட்டும் இல்லாமல் கூட்டணி வைத்தால் எத்தனை தொகுதியில வெற்றி பெறும் அப்படின்றக்கான ஒரு கருத்து கணிப்பு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தவெக 2026ஆம் ஆண்டு எத்தனை தொகுதியில வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு, நீங்க யாருக்கு ஓட் பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கரூர் பிரச்சனைக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக தங்களோட வேலைகளை தொடங்க போறாங்க. இந்த நிலையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியாக இருக்குது. அதன்படி இது கண்டிப்பாக அதிமுக மற்றும் திமுகவுக்கு ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு கருத்து கணிப்பாக வந்து இருக்குது. அதன்படி தமிழக வெற்றி கழகம் எந்த ஒரு திராவிட கட்சிகளுடன் கூட்டணி வைக்காம தனித்து போட்டியிட்டால் 234 தொகுதியில சுமார் 120 தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தவெக தனித்து போட்டியிட்டால் 120 தொகுதியில வெற்றி பெறும் எனவும், அது மட்டும் இல்லாம ஏதேனும் ஒரு வலுவான தேசிய அல்லது கூட்டணி வைத்து தேர்தலில் நின்றால் கண்டிப்பாக 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் ஜெயிக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது தனித்து போட்டியிட்டால் 120 தொகுதியும் கூட்டணி வைத்தால் 200க்கும் மேற்பட்ட தொகுதியிலும் தவெக வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஒரு கருத்து கணிப்பை கேட்ட பெரிய பெரிய கட்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்கிங் வந்து இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்றது மட்டும் கன்ஃபார்மாக தெரியுது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.